أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تسبوا الذين يدعون من دون الله فيسبوا الله عدوا بغير علم كذلك زينا لكل أمة عملهم ثم إلى ربهم مرجعهم فينبئهم بما كانوا يعملون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் கிருபையும் அவனுடைய நிறைவான அருட்கொடைகளும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக கிடைக்க துஆ செய்தவனாக துவங்குகிறேன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுடைய மகத்தான அருட்கொடையினால் அல்லாஹ் நமக்கு வழங்கிய மாபெரும் நிஅமத்துக்களில் முதன்மையான நிஅமத்தாக நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்களாக அல்லாஹ் நம்மை பிறக்க வைத்திருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்களாய் இந்த உலகத்திலே வாழ எண்ணி ஆசை கொண்ட எத்தனையோ மக்கள் அவருடைய வரலாறுகளை நாம் பார்க்கிறோம். ஆனால் ரப்புல் ஆலமீன் அந்த பாக்கியத்திற்கு நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்கிற பொழுது அந்த அல்லாஹுக்கு நாம் மிகுந்த நன்றி செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அத்தகைய பாக்கியம் பெற்ற கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்களான நாம் ஹஜரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த பிறந்த மாதத்தில் அவர்கள் நமக்கு காட்டிச் சென்ற தூய்மையான வழிமுறைகளை முழுமையாக பின்பற்றுகின்ற நன்மக்களாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை ஆக்கி வைப்பானாக. என் அருமையான இஸ்லாமிய பெரியோர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த அருமையான பாடங்களிலே ஒன்று, இந்த உலகத்திலே வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் இஸ்லாம் அல்லாத முஸ்லீம் அல்லாத மற்ற மக்களோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், பிற மதத்தவர்களை எவ்வாறு கண்ணியப்படுத்த வேண்டும், பிற மதத்தினுடைய நடைமுறைகளை குறித்து நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அழகான வழிமுறைகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். என் அருமையான இஸ்லாமிய பெரியோர்களே, அத்தகைய அழகிய நடைமுறைகளை முஸ்லிம்களை இந்த உலகத்திலே பின்பற்றி வாழுகின்ற வரையில் நிச்சயமாக கண்ணியமான மகத்துவமான வாழ்க்கையை நாம் பெற முடியும். ஏன் நான் இதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், சமீபத்திலே சில தினங்களுக்கு முன்னால் பிரான்சினுடைய ஒரு நகரில், பாரிஸ் நகரில், அங்கிருந்து வெளியாகக்கூடிய ஒரு பத்திரிகை, அந்த பத்திரிகை அதாவது சார்லி ஹெப்டோ என்ற அந்த பத்திரிகை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்தும் முகமாக கார்ட்டூன்களை வெளியிட்டு அதனால் ஏற்பட்ட பிரச்சனைகள், அதனுடைய கடுமையான தாக்குதலினால் மனவேதனை அடைந்த சில இஸ்லாமிய இளைஞர்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த பத்திரிகை அலுவலகத்தில் உள்ளே புகுந்து தாக்குதல் நடத்தி பதினேழு பேர் அதிலே சுட்டுக் கொல்லப்பட்டு அது சம்பந்தமான செய்திகளை எல்லாம் இன்றைக்கும் நித்தம் நித்தம் நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். என் அருமையான இஸ்லாமிய பெரியோர்களே, ஆக இப்படி ஒரு நிகழ்வு நடந்து அந்த நிகழ்வை உலக நாடுகளெல்லாம் மிக கடுமையான விமர்சித்து அதை கண்டித்துக் கொண்டிருக்கும் ஒரு சூழல் இந்த சூழல். இதிலே முஸ்லிம்கள் விதிவிலக்கல்ல, இஸ்லாமியர்களும் கூட அந்த கொடூர செயலை, அந்த வன் செயலை கண்டிக்க தவறவில்லை. உலக நாடுகளிலெல்லாம் எங்கெல்லாம் இது சம்பந்தமான எதிர்ப்புகளும் பேரணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதோ அங்கெல்லாம் கணிசமாக இஸ்லாமியர்களும் அந்த பேரணியிலே கலந்து கொண்டு இந்த தாக்குதல் வன் செயல், கண்டிக்கத்தக்க செயல் என்று அவர்கள் தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்து கொண்டிருப்பதை பத்திரிகைகளில் நாம் பார்க்கிறோம். என் அருமையான இஸ்லாமிய பெரியோர்களே, ஆக ஒட்டுமொத்தத்தில் இது போன்ற வன் செயல்களை இஸ்லாம் ஆதரிக்கவில்லை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது சம்பந்தமாக நமக்கு அருமையான பாடத்தை கற்றுத் தருகிறார்கள். இஸ்லாத்தினுடைய எதிர்ப்புகளும் ஏளன சொற்களும் இன்று நேற்றல்ல, காலம் காலமாக நடந்து கொண்டிருக்கக்கூடியவைகள். அவ்வாறு அந்த எதிர்ப்புகளும் ஏளனங்களும் இஸ்லாமிய உள்ளங்களை புண்படுத்துகிற பொழுது, வேதனைப்படுத்துகிற பொழுது, என் உயிரிலும் மேலாக மதிக்கக்கூடிய எங்கள் நாயகம் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாராவது விமர்சித்தாலோ அல்லது கேவலப்படுத்துகின்ற வார்த்தைகளை சொல்லிவிட்டாலோ தாங்க முடியாமல் உணர்ச்சி வசப்படுகின்ற இஸ்லாமியர்களுக்கு அந்த உணர்ச்சிகளை எப்படி வெளிக்காட்ட வேண்டும் என்ற அழகான பாடத்தை இஸ்லாம் கற்றுத் தருகிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்திருக்கிறார்கள்.
அந்த வகையில இந்த நிகழ்வு கண்டிக்கத்தக்க ஒரு நிகழ்வு என்பதிலே இருவேறு கருத்துக்கள் இல்லை. ஆனால் ஒரு வேதனைக்குரிய செய்தி என்ன தெரியுமா? இந்த நிகழ்வை இன்னும் சில விளக்கத்தோடு நாம் பார்க்க வேண்டும். வெறும் தாக்குதல் என்ற கண்ணோட்டத்தில் மட்டும் இதை நாம் பார்க்க முடியாது. சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் இதை கொஞ்சம் ஆழமாகத்தான் நாம் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் இந்த தாக்குதலுக்குரிய காரணம் என்ன என்பதையும் உலகம் அறிய வேண்டும். தாக்குதலை குறித்தும் பேச வேண்டும், அதற்குரிய தீர்வு என்ன என்பதை குறித்தும் பேச வேண்டும். ஆனால் முன்னால உள்ளதையும் கடைசி உள்ளதையும் விட்டுட்டாங்க. தாக்குதலுக்குரிய காரணம் என்ன உலகம் பேசவில்லை. சரி, இப்படி தாக்குதல்கள் நடக்காமல் இருப்பதற்கு என்ன தீர்வு அதை குறித்தும் பேசவில்லை. தாக்குதலை குறித்து மட்டும் விமர்சிக்கப்படுகிறது. தாக்குதலுக்குரிய காரணத்தை உலகம் பேச வேண்டுமா இல்லையா? அதை தீர்வு வைப்பதற்கான வழிமுறைகளை குறித்து சொல்ல வேண்டுமா இல்லையா? தாக்குதல் நடந்துவிட்டது, பதினேழு உயிர்கள் கொல்லப்பட்டு விட்டது என்ற அது ஒரு செய்தியை மட்டும் இன்றைக்கு உலகத்திலே பல நாடுகளும் எல்லாம் வரிந்து கட்டி கொண்டு விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். என் அருமையான இஸ்லாமிய பெரியோர்களே, மீண்டும் சொல்லுகிறேன், இந்த தாக்குதல் குறித்து இஸ்லாம் இதற்கு வழிகாட்டவில்லை. முதலில் இந்த தாக்குதல் கண்டனத்திற்குரியது என்பதை அவர்களை விட நாம் தான் ஆழமாக பதிவு செய்கிறோம். ஏனென்றால் இஸ்லாத்தின் பெயரால் இந்த வன் செயல்களை ஒருபோதும் நாம் ஆதரிக்க முடியாது. ஆக இந்த செயலை எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள். இறைவன் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகிற பொழுது, லா தசுப்புல்லதீன யதுஊன மின் தூனில்லாஹ் ஃபயசுப்புல்லாஹ அதுவம் பிகைரி இல்மின். அல்லாஹ் அழகாக வழிகாட்டுகிறான். எந்த சூழலிலும் பிற மதத்தவர்களினுடைய கடவுள்களை நீங்கள் திட்டாதீர்கள். ஏன் திட்டக்கூடாது? அது பொய், உங்களுக்கு தெரிந்ததுதான், அது இட்டுக்கட்டப்பட்டவைகள் தான் என்று உங்களுக்கு தெரியும். ஆனாலும் கூட நீங்கள் அதை திட்டக்கூடாது என்று அல்லாஹ் தடை விதிக்கிறான். விதித்துவிட்டு அதற்குரிய காரணத்தையும் அல்லாஹ் சொல்லுகிறான். ஏன் திட்டக்கூடாது என்றால், அவ்வாறு நீங்கள் திட்டுகிற பொழுது ஃபயசுப்புல்லாஹ அதுவம் பிகைரி இல்மின், அறியாமையினால் அதற்கு பகரமாக அவர்கள் அல்லாஹ்வை திட்டுவார்கள்.
நீங்கள் பிற சமூகத்தினுடைய மார்க்கத்தை, சமூகத்தை பற்றி விமர்சிக்கிற பொழுது அவர்கள் உங்கள் சமூகத்தை விமர்சிப்பார்கள். பிற மதத்தை குறித்து நீங்கள் இழிவுபடுத்தினால் உங்கள் மார்க்கத்தை இழிவுபடுத்துவார்கள். பிற மதவர்கள் மதத்தவர்கள் கொண்டிருக்கக்கூடிய வேதங்களை நீங்கள் கேலி செய்தால் உங்கள் குரானை அவர்கள் கேலி செய்வார்கள் என்று அல்லாஹ் தெளிவாக நமக்கு கற்றுத் தருகிறான். இந்த வேதத்தினுடைய அடிப்படையில் தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையான வழிமுறையை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். மன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்கள் ஒரு தவற்றை செய்து விடுகிறார்கள். இந்த தவறு நிகழ்ந்த பொழுது ஒரு மார்க்கத்தின் அறிஞர், ஒரு ஆலிம் வெகுண்டெழுந்து விடுகிறார். ஒரு இஸ்லாமிய மன்னர் எப்படி சரியத்திற்கு மாற்றமான ஒரு தவறை செய்ய முடிந்தது என்று கோபப்பட்டு அந்த கோபத்தின் வெளிப்பாடாக கடும் சொற்களால் மன்னரை பேசிவிடுகிறார். ஒரு ஆலிம், ஒரு அறிஞர் மன்னரை கடும் சொற்களால் பேசுகிறார். அந்த தவற்றை சுட்டிக்காட்டி கண்டிக்கிறார். இப்பொழுது மன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்கள் அந்த ஆலிமை கூப்பிட்டு, அந்த அறிஞரை, மார்க்க அறிஞரை கூப்பிட்டு சொன்னாங்க, ஒரே வார்த்தை தான், அறிஞர் அவர்களே, நான் ஃபிர்அவுனை விட கொடியவனும் அல்ல, நீங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை விட சிறந்தவரும் அல்ல என்றார்கள். நான் ஃபிர்அவுனை விட கொடியவன் அல்ல, நீங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை விட சிறந்தவரும் அல்ல. ஏன் சொன்னாங்கன்னா, ஃபிர்அவுன் என்பவன் தன்னையே அல்லாஹ் என்று சொன்னான், தன்னையே ரப்பு என்று சொன்னான், நான் தான் கடவுள், என்னை வணங்கு என்று சொன்னான். அப்படிப்பட்ட கொடும் வார்த்தையை சொன்ன அந்த ஃபிரௌனை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்றான் மூசா அலைஹிஸ்ஸலாத்துல, ஃபகூலா லஹு கௌலன் லையினா லஅல்லஹு யததக்கரு வ யஹ்ஷா. மூசாவே, நீங்களும் உங்க சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரும் ஃபிரௌன்ட்ட போங்க, தன்னையே கடவுள் என்று எனக்கு எதிராக சவால் விட்டுக் கொண்டிருக்கிறான் ஃபிரௌன், அவனை அழித்து ஒழித்து விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லல. ரெண்டு பேரும் போங்க, போய் அவன்கிட்ட சொல்லுங்க. எப்படி சொல்லுங்க? கௌலன் லையினா, மென்மையான வார்த்தைகளை பிரயோகித்து அவரிடத்திலே பேசுங்கள். இந்த மென்மையான வார்த்தை என்பது லஅல்லஹு யததக்கரு அவ் யக்ஷா. அல்லாஹ் சொல்றான், இந்த மென்மையான வார்த்தை கரடு முரடான அவன் உள்ளத்தை கூட பக்குவப்படுத்தி அவனை நேர்வழிக்கு கொண்டு வருகின்ற வாய்ப்பு இருக்கிறது. இப்ப நற்சொற்கள் இருக்கிறதே, மென்மையான சொற்கள் ஒரு மனிதனை தவத்தை திருத்துவதற்கு அருமையான வழி என்று அல்லாஹ் கற்றுத் தருகிறான். அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் கற்பித்தார்கள் சஹாபாக்களுக்கு. அவர்களும் போதித்து அதை செய்து காட்டினார்கள். அவர்கள் வாழ்க்கை, அவர்களுடைய காலத்திலே ஏற்பட்ட எதிர்ப்புகளுக்கு அளவே இல்லை.
ரசூலுல்லாஹை விமர்சித்த அந்த மக்கள் பெருமானாருக்கு முன்னிலையிலே கேவலப்படுத்தினார்கள், விமர்சித்தார்கள். ஆனால் பெருமானாருக்கு என்ன இழிவு ஏற்பட்டு விட்டதா? பெருமானாருக்கு ஒரு காலமும் இழிவு ஏற்பட போவதில்லை. அவர்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்திக் கொண்டிருக்கிறான், உலகம் கண்ணியப்படுத்திக் கொண்டிருக்கிறது. யார் எந்த சொல்லாலோ எந்த செயலாலோ எப்படிப்பட்ட விமர்சனங்களாலோ எங்கள் நாயகத்தை இழிவுபடுத்த யார் நினைத்தாலும் அது முடியாது. அல்லாஹ் கண்ணியப்படுத்தி விட்டான் அவர்களை. அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு முன்னாலே அப்படி பேசுகின்றவர்களை எல்லாம் மென்மையான சொற்களால், அழகிய வார்த்தைகளால் அவர்களை திருத்துவதற்கு முயற்சித்தார்கள் என்பதை ஏகப்பட்ட வரலாறுகளின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அதைத்தான் இஸ்லாம் போதிக்கிறது. இன்றைக்கு இஸ்லாத்தின் மீது விமர்சனங்கள் ஏற்படுகிற பொழுது, எங்கள் நாயகத்தை பற்றி இழிவான வழிகளை சொல்லப்படுகிற பொழுது, அவைகளை ஆழ்மையான சொற்களை கொண்டு அவர்களை திருத்தி மனத்தை மாற்றுகின்ற வழிகள் என்ன என்பதைத்தான் நாம் ஆய்வு செய்ய வேண்டுமே தவிர, தாக்குதல்களின் மூலமாகவோ அல்லது வேறு ஏதாவது வழியின் மூலமாகவோ அவர்களை நாம் மாற்ற வேண்டும், பதிலடி கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் அது மார்க்கத்தின் வழி அல்ல என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு காலமும் வன்முறை என்பது ஒரு தவற்றை திருத்துவதற்கு வழியாகவே ஆகாது. ஒருத்தர் தவறு செய்கிறாருன்னா அந்த தவற்றுக்கு வன்முறை எந்த காலத்திலும் தீர்வாகாது. அழகான வழிமுறைகளில் அவர்களை திருத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்று இஸ்லாம் கற்றுத் தருகிறது. அதனால முதல் பாயிண்ட், அந்த தாக்குதல் கண்டனத்திற்குரியது. இரண்டாவது, அந்த தாக்குதலுக்கான காரணம் என்ன என்பதையும் உலகம் ஆய வேண்டும், ஆய்வு செய்ய வேண்டும். ஆனால் அதை குறித்து யாரும் பேசுறதே இல்லை. தாக்குதலுக்குரிய காரணம், முதல்ல ஒரு தவறு நடக்கிறது என்று சொன்னால் அந்த தவற்றை செய்தவர்கள் குற்றவாளிகள், அதற்கு காரணகர்த்தாவாக இருந்தவர்கள் முதல் குற்றவாளிகள் இல்லையா? தவற்றை செய்தவன், தாக்குதல் நடத்தியவன், வன்முறையில் ஈடுபட்டவர்கள் குற்றவாளிகள் என்றால் அந்த வன்முறைக்கு காரணமானவர்கள் முதல் குற்றவாளிகள் இல்லையா? அந்த குற்றவாளிகளை குறித்து ஏன் நாம் பேசுவதில்லை, உலகம் பேசுவதில்லை? எண்ணி பாருங்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து அந்த பத்திரிகை இன்று நேற்றல்ல, தொடர்ந்து பல இழிவான செயல்களை செய்து கொண்டுதான் இருந்தது. பல்வேறு கருத்துக்களை, இஸ்லாத்தை குறித்த கருத்துக்களை பத்திரிகைகளிலும் அவர்களுடைய இணையதளங்களிலும் வெளியிட்டுக் கொண்டே இருக்கிறது. இது அது மட்டுமல்ல, மேற்கத்திய நாடுகளுடைய நடைமுறையே இன்றைக்கு அப்படி ஆகி போய்விட்டது. இஸ்லாத்தை குறித்தும் முஸ்லிம்களை குறித்தும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்தும் கேவலமான வார்த்தைகளை உபயோகித்து முஸ்லிம்களுடைய உணர்வை தூண்டி அதன் மூலமாக ஏதாவது நடந்தால் நாம் ஆதாயம் அடையலாம் என்ற ஒரு நிலையில் தான் மேற்கத்திய நாடுகள் தொடர்ந்து இஸ்லாத்தின் மீதான இந்த தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அதற்கு சில இளைஞர்கள் பலியாகி விடுகிறார்கள். என் அருமையான இஸ்லாமிய பெரியவர்களே, இந்த செயலை ஆரம்பத்திலிருந்தே முஸ்லிம்கள் கண்டித்திருக்கிறார்கள். பிரான்ஸ்ல அந்த பத்திரிகையை அது இது மாதிரி இழி செயல்களை செய்கிற பொழுதெல்லாம் இவர்கள் கண்டித்திருக்கிறார்கள். இது செய்யாதீங்க, இது முறையல்ல, எங்களை எல்லாம் புண்படுத்தக்கூடிய செயல் என்று தடுத்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், சமீபத்திலே பெருமானாரை குறித்த ஒரு கார்ட்டூன் வெளியிட்ட பொழுது முஸ்லிம்கள் எதிர்ப்பு தெரிவித்து, முறையான எதிர்ப்பு தெரிவித்து, அந்த நாட்டினுடைய அரசாங்கம் கூட இது போன்ற செயல்களை தவிர்த்து கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்தி இருக்கிறது. அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இது எங்கள் பத்திரிகை சுதந்திரம், இதில் அரசாங்கம் தலையிட வேண்டியதில்லை. அரசாங்கத்தையே மீறி மீண்டும் அவர்கள் அந்த செயலை செய்ததனுடைய விளைவுதான் இது என்பதனை உலகம் ஏன் மறந்துவிட்டது? அப்படியானால் இந்த செயலை நீங்கள் செய்யக்கூடாது என்று அவர்களை தடுப்பதற்கு யாருக்கும் இல்லை. உதாரணத்துக்கு இதே செயலை நாம செஞ்சுட்டோம் வைங்க, செய்ய போறதில்லை. எந்த முஸ்லிம்களும் பிற மதத்தவர்களை இழிவுபடுத்த போவதில்லை. அது கண்டிப்பாக மார்க்கம் அனுமதித்த ஒன்றல்ல. ஒரு பேச்சுக்கு சொல்லுவோம், ஒரு வேளை முஸ்லிம்கள் யாராவது கிறிஸ்தவ மதத்தையோ யூத மதத்தையோ அல்லது நம் நாட்டிலே இந்துக்களுடைய மார்க்கத்தை மதத்தையோ அவர்களுடைய அவர்கள் புனிதமாக கருதக்கூடியதை பற்றியோ இழிவான கேவலமான ஒரு கருத்தை வெளியிட்டால் உலகத்தினுடைய நிலை எப்படி இருக்கும் எண்ணி பாருங்கள். ஒருபோது முஸ்லிம்கள் செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் எங்கள் நாயகம் அதை தடுத்திருக்கிறார்கள் என்ற பாட்டையிலே வந்தவர்கள் முஸ்லிம்கள். ஒரு ஜனாதிபதி ஜனாதிபதி இஸ்லாமிய ஆட்சி செய்யக்கூடியவர் தன்னுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு பகுதியிலே ஒரு கிறிஸ்தவருடைய சிலையினுடைய மூக்கு உடைக்கப்பட்டு விட்டது, உடைத்தவர் யார் என்று கண்டுபிடித்து கொடுக்க முடியவில்லை என்ற பொழுது ஒரு ஜனாதிபதி முஸ்லிம் அவரே முன்வந்து சொல்கிறார், என்னுடைய ஆட்சியின் கீழ் நடந்த ஒரு தவறு, அதனால யாரும் கண்டுபிடிக்க முடியல, அதற்கு பகரமாக கிறிஸ்தவர்களே உங்களுக்கு சமாதானம் வேண்டும் என்றால் என் மூக்கை அறுத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். குற்றவாளி தானே வந்து குற்றத்தை ஒப்புக்கொண்டார், ஒரு கிறிஸ்தவர் தான் அவரும் என்றெல்லாம் நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோமே. யார் கற்றுத் தந்த பாடம்? எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்த பாடம். எந்த சூழலிலும் யாரையும் இழிவுபடுத்துகின்ற ஒரு நிலை நிச்சயமாக முஸ்லிம்கள் மேற்கொள்ளவே மாட்டார்கள். அது மட்டுமல்ல, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை மக்களுக்கு போதிக்கக்கூடிய நேரங்களிலே ஏற்பட்ட கடுமையான தாக்குதல்கள், சொற்களாலும் செயல்களாலும் முஸ்லிம்களுக்கு ஏற்பட்ட அந்த கொடுமைகளை குறித்த வரலாறுகளை நாம் பார்க்கிற பொழுது கண்ணீர் வடிக்காமல் யாரும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட தாக்குதல்களுக்கெல்லாம் ஆளாக்கப்பட்ட சஹாபாக்கள் பெருமானாரிடத்தில் வந்து கேட்கிறார்கள், ஹஜரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சில சஹாபாக்களும் ஹஜரத் ஸைத் இப்னு அர்கம் என்ற சஹாபியினுடைய வீட்டில் வச்சுதான் ரகசியமாக மார்க்கத்தை போதித்துக் கொள்வார்கள். தொழுகை கூட இறைவணக்கம் கூட ஸைத் இப்னு அர்கம் அல்லாஹ்வுடைய வீட்டில் தான் நடக்கும். இந்த அளவுக்கு ஒளிஞ்சி மறைஞ்சி கஷ்டப்பட்டு ஏன் நாம் இந்த மார்க்கத்தை பின்பற்றணும்? யா ரசூலல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வின் தூதர் தானே, ஃபதுல்லாஹ் அலல் முஷ்ரிக்கீன யா ரசூலல்லாஹ், இந்த முஷ்ரிக்கீன்களுக்கு எதிராக அல்லாஹ்ட்ட கையேந்தி ஒரு துஆ செஞ்சீங்கன்னா இந்த முஷ்ரிக்கீன்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு போய் விடுவார்களே என்று ரசூலுல்லாஹ்விடத்திலே சஹாபாக்கள் கேட்ட பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இன்னமா புஇஸ்து ரஹ்மத்தன் மா புஇஸ்து லஆனா. நான் இந்த சமூகத்திற்கு அனுப்பப்பட்டது அருட்படையாக அனுப்பப்பட்டிருக்கிறேனே தவிர யாரையும் சபிப்பதற்காக அல்ல. முஸ்லிம்கள் மட்டுமல்ல எனக்கு, அதாவது நான் முஸ்லிம்களுக்கு மட்டுமே நபியாக அல்ல, உலக மக்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறேன், எல்லா மக்களுக்கும் அருட்படையாக அனுப்பப்பட்டிருக்கிறேன், யாரையும் நான் சபிக்கப் போவதில்லை என்று பெருமானார் சொல்லி காட்டிய வரலாறுகளை பின்பற்றக்கூடிய சமுதாயம் இந்த இஸ்லாமிய சமுதாயம். யாரையும் பழித்து பேசவோ யாரையும் குறை குறித்து பேசவோ அல்ல. ஒரு சொல்லுக்காக சொல்லுகிறேன், ஒரு வேளை இதே செயலை ஒரு இஸ்லாமிய இதழ் ஒரு முஸ்லீம் செய்துவிட்டால், பேசிவிட்டால், வெளியிட்டு விட்டால் நாட்டினுடைய வெளிப்பாடு எப்படி இருக்கும், அதனுடைய வெளிப்பாடு எப்படி இருக்கும் என்பதை எண்ணி பாருங்கள். ஆக இது அருமையான இஸ்லாமிய பெரியோர்களே, நடந்த நிகழ்வு தவறு, அதே சமயத்திலே அதற்குரிய காரணம் அதைவிட மோசமான தவறு என்று உலகம் உணர வேண்டும். அடுத்து மூன்றாவது, இதை தடுப்பதற்கான வழி என்ன? இது போன்ற செயல்களை இனிமேல் நிகழாமல் இருப்பதற்கான வழிமுறைகளை குறித்து அந்த அரசாங்கங்களும் உலக நாடும் சிந்திக்க வேண்டுமா இல்லையா? எப்படி ஒரு தவற்றுக்கு வன்முறை தீர்வாகாதோ அதே போன்று ஒரு தவற்றை திருத்துவதற்கு அதே தவறு மீண்டும் அதற்கு தீர்வாக முடியாது. அறுபது அறுபதாயிரம் பிரதிகள் பெருமானாரை இழிவுபடுத்தி வெளியிட்ட அந்த பிரதி, அதனுடைய வெளிப்பாடாக ஏற்பட்ட தாக்குதல், பதினேழு பேர் கொல்லப்பட்டதற்கு பிறகு அதே பத்திரிகை நிறுவனம் மீண்டும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இழிவுபடுத்தி முப்பது லட்சம் பிரதிகளை வெளியிட்டிருக்கிறார்கள். ஒரே இரவில் விற்று தீர்ந்திருக்கிறது. முப்பது லட்சம் பத்தல, இன்னும் இருபது லட்சத்தை நாங்கள் அச்சிடப் போகிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஒரு தவற்றுக்கு வன்முறை தீர்வாகாது என்று சொல்லுகின்ற உலகம் அதே தவற்றுக்கு மீண்டும் அந்த தவறை செய்தால் அது எப்படி தீர்வாக முடியும்?
பிரான்சிலே சட்டம் இருக்கிறது, இங்கிலாந்திலே சட்டம் இருக்கிறது. என்ன சட்டம்? பிற மத, அதாவது மதத்தை புண்படுத்துகின்ற செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடாது, அப்படி ஈடுபட்டால் நாட்டையே குலைக்கின்ற ஒரு குற்றம் என்று சட்டம் இருக்கிறது. ஆனா அது யாருக்கு மட்டும் தெரியுமா? கிறிஸ்தவர்களுக்கு மட்டும். கிறிஸ்தவ மதத்தை யாரும் இழிவுபடுத்தக்கூடாது, அவங்களுக்கு தான் அந்த சட்டம். கிறிஸ்தவம் அல்லாத மற்ற மதங்களை இழிவுபடுத்துவதை பற்றி அவர்களுக்கு கவலையே இல்லை. இது எப்படி ஒரு குற்றத்தை சரி செய்வதற்கு தீர்வாக முடியும்? ஒரு குற்றத்தை சரி செய்ய வேண்டும் என்றால் மீண்டும் இது போல தவறுகள் நிகழாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் உணர்ச்சி வசப்படக்கூடிய செயல்களை அவர்கள் தடுக்க வேண்டுமா இல்லையா? பத்திரிகை சுதந்திரம் என்பது யாரையும் கேவலப்படுத்துவதோ யாரையும் புண்படுத்துவதோ பொய்யான விமர்சனங்களை செய்வதோ அல்ல பத்திரிகையினுடைய சுதந்திரம். பத்திரிகை சுதந்திரம் என்ற பெயரால் இதே நிலையில் அவர்கள் வேற்று அவர்களுடைய சமூகத்தை சார்ந்த ஏதாவது ஒரு தவற்றை இப்படி விமர்சிப்பார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. ஆக என் அருமையான இஸ்லாமிய பெரியோர்களே, இன்றைக்கு உலகம் முன்பின் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தாக்குதலை மட்டுமே கண்டித்துக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் பேர் இங்கிலாந்திலே, அமெரிக்காவிலே, பிரான்சிலே ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்திலே பலஸ்தீனத்தை சார்ந்த இஸ்லாமிய நாட்டினுடைய தலைவர்களும் கலந்து கொண்டு கண்டனத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் என்ற உண்மையை நாம் தெரிந்து கொண்டாக வேண்டும். ஏனென்றால் இந்த செயலை நான் ஆரம்பத்திலே சொன்னதை போன்று முஸ்லிம்கள் ஆதரிக்கக்கூடிய செயல் அல்ல. ஒரு தவறு நடக்கிறது என்று சொன்னால் அந்த தவற்றை திருத்தி அவருடைய மனதை மாற்றுவதற்கான ஏராளமான வழிகளை இஸ்லாம் கற்றுத் தருகிறது. அந்த வழிமுறைகளின் அடிப்படையில் தான் தவற்றை திருத்த வேண்டுமே தவிர வன்முறைகளை கொண்டு அல்ல என்பதிலே நாம் திட்டவட்டமாக இருக்கிறோம். அதே சமயத்திலே நடந்துவிட்ட வன்முறைகள் மீண்டும் நடக்காமல் இருப்பதற்கு ஒரே தீர்வு இது போன்ற இழி செயல்களை அவர்கள் விட்டொழிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக இந்த தவறுகளை திருத்த முடியாது. எல்லா முஸ்லிம்களும் எல்லாரும் ஒரே மனநிலை உலகத்தில் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. தன்னை அறியாமல் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் இந்த தவறுகளை செய்கிற பொழுது மீண்டும் மீண்டும் அந்த தவறுகள் நடக்காமல் இருக்கும் என்று யார் உத்தரவாதம் கொடுக்க முடியும்? ஆக இந்த அருமையான இஸ்லாமிய பெரியோர்களே, முதலில் தவற்றுக்குரிய காரணங்களை நன்கு ஆய்வு செய்ய வேண்டும். அந்த தவற்றை வன்மையாக கண்டிக்க வேண்டும். மேலும் அந்த தவறுகள் நிகழாமல் இருப்பதற்கு இது போல இழி செயல்களை செய்யக்கூடாது என்ற திட்டவட்டமான சட்ட திட்டங்களை அந்த அரசாங்கங்கள் உருவாக்கி கண்காணிக்க வேண்டுமே தவிர, இது இல்லாமல் அந்த நாடு என்று மட்டுமல்ல, எந்த நாட்டிலும் சரி நம் நாட்டிலும் சரி இது போன்ற நிகழ்வுகள் நிகழாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லா மக்களுக்கும் ஒரே மாதிரியான சட்ட திட்டங்கள் இதை அவர்கள் கடைபிடிக்க ஆரம்பித்து விட்டால் நிச்சயமாக முஸ்லிம்களை போன்று அவர்களுக்கு கண்ணியப்படுத்தக்கூடியவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது.
ஆக அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அத்தகைய அழகான நடைமுறைகளை கற்றுத் தந்திருக்கிறான். அத்தகைய நடைமுறைகளை உலகத்திலே வாழ்ந்து காட்டி சென்றவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த வாழ்க்கையை பின்பற்றக்கூடியவர்கள் நாம். எனவே நிச்சயமாக நம்மிடத்திலே வன்முறைகள் இருக்காது, பிற சமூகத்தை இழிவுபடுத்துகின்ற நிலை இருக்காது, எந்த சூழலிலும் நாம சென்று யாரையும் கேவலப்படுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாகாது. அப்படி உலகத்திலே நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கெல்லாம் அவர்களே காரணம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா பொறுமை, சகிப்புத்தன்மைகளை நமக்கு தந்து நம் சமூகத்திற்கு எதிராக நடக்கக்கூடிய இது போன்ற இழி செயல்களை முறையாக நியாயமாக அவர்களின் மனதை திருத்துவதற்கான வழிமுறைகளை கண்டறிந்து தங்களுடைய கண்டனங்களை வெளிப்படுத்த வேண்டுமே தவிர முறையான கண்டனங்களை அதுக்காக வேண்டி கண்டனத்தை சொல்லாமல் இருக்க முடியாது. ஏனென்றால் எங்கள் இதெல்லாம் நம்முடைய உணர்வுபூர்வமான விஷயங்கள். இதற்கு கண்டனம் தெரிவிக்காமல் இருக்க முடியாது. கண்டனம் தெரிவித்தே ஆக வேண்டும். எப்படி தாக்குதலும் தவறு என்று சொல்லுகிறோமோ அதே போன்று இந்த செயல்களும் எங்கள் நாயகத்தை குறித்த இழி செயல்களை இனிமேலும் பிரசுரிக்காமல் இருப்பதற்கான வழிமுறைகளை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக குழப்பங்கள் உருவாகி கொண்டே இருக்கும். அந்த குழப்பங்களை எந்த அரசாங்கத்தாலும் சரி செய்ய முடியாது. காரணங்களை உணர்ந்து அதை திருத்தாமல் முடியவே முடியாது என்பதை உணர கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா எல்லாவற்றையும் சகித்துக் கொண்டு உண்மையான இஸ்லாத்தை மக்களுக்கு வெளிக்காட்டக்கூடிய, இஸ்லாத்தை பற்றி பிற மதத்தவர்கள் பிற சமூகத்தவர்கள், நான் பலமுறை சொல்லி இருக்கிறேன், நம்முடைய நடைமுறைகளை வைத்துத்தான் அவர்கள் தெரிந்து கொள்ள முடியும். நாம் போதிக்கக்கூடிய போதனைகளோ அல்லது நாம் கொடுக்கக்கூடிய நூல்களை குறித்தோ அவர்கள் திருந்துவதை விட நம்மை பார்த்து, நம்முடைய நடைமுறைகளை பார்த்து அவர்கள் இஸ்லாத்தின் பக்கம் கவரக்கூடிய சூழ்நிலை தான் உலகத்தில் அதிகமாக இருக்கிறது. அத்தகைய நல்ல நடைமுறைகளை, இஸ்லாம் கற்றுத் தருகின்ற முறையான நடைமுறைகளை பின்பற்றி மக்கள், மற்ற மக்கள் நம்மை பார்த்து இஸ்லாத்தின் பக்கம் கூட்டம் கூட்டமாக கவர்ந்தெழுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் நம்மில் உருவாக்கி தர வேண்டும் என்று வேண்டியவனாக நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.